அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. என்ன அவ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா என்று கணவனும், என்ன அவர் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு என்று மனைவியும் மாறி மாறி குறை சொல்லிக்கிட்டு, இந்த வாழ்க்கையே பிடிக்கல, அவரு தான் காரணம், இந்த வாழ்க்கையே பிடிக்கல, பிரச்சனை எல்லாத்துக்கும் அவ தான் காரணம், இப்படி கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறதா? கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் இல்லையா? ஒற்றுமை இல்லையா? அதற்கு ஒரு நல்ல பரிகார முறை சொல்லட்டுமா? வாங்க பார்க்கலாம். கைமேல் பலன் கிடைக்கும். இதையும் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். கண்டிப்பாக ஓ நீங்களே சொல்வீங்க. உங்களுடைய இந்த பரிகாரம் செய்ய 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 மாற்றங்கள் இருப்பதை கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும், உணர முடியும். வாங்க பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நான் ஏற்கனவே திருமண தடை விலகிறதுக்காக ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அதே நாகத்தம்மன் தான் நமக்கு இந்த ஒற்றுமைக்கும் வழிவகுப்பாங்க. அது எப்படி என்ன பண்ணணும்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். அந்த இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன் இல்லையா, இரண்டு நாகம் இருக்கிற மாதிரி நாகத்தம்மன், நாகத்தம்மன் கோவிலில் இருக்கும். இல்லைனா விநாயகர் கோவில்களில் வெளியில் அரச மரத்துக்கு ஒரு இரண்டு அரச மரத்துக்கு கீழே இருக்க விநாயகரோட ரெண்டு புறத்தில் ஒரு புறத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி அம்மன் இரு அம்மா இருப்பாங்க. இந்த அம்மா எந்த கோவிலில் இருந்தாலும் சரி, புத்து கோவிலெல்லாம் கண்டிப்பாக இந்த அம்மா வச்சுருப்பாங்க. ரெண்டு நாகம் வந்து ஒன்றா பெண் பின்னி பிணைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். அதற்கு அர்த்தமே ஒற்றுமை தான். இப்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்க, நல்ல சுமூகமான உறவு நடக்க, சாதாரணமாக புருஷன் கூட பக்கத்தில் இல்லைனாலும் பரவாயில்ல, பொண்டாட்டி கூட இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை ஆண் பெண் இருவரும் செய்யலாம். எப்படி செய்யணும், என்ன செய்யணும் சொல்கிறோம் வாங்க. இதே தான் செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு கிழமைகளை ஏதாவது ஒரு கிழமையை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த கிழமையில காலையில் தலைக்கு குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நேராக கோவிலுக்கு போயிடுங்க. கோவிலுக்கு போகும்போது மஞ்சத்தூள் வாங்கிக்கோங்க. மஞ்சள் தூள் வாங்கிக்கோங்க. பேக்கெட் வாங்கிக்கிட்டு கோவிலுக்கு போங்க. ஈர துணியோடு போனீங்கன்னா இன்னமும் உத்தமம். அந்த கோவில்கிட்ட நீர் ஏதாவது இருக்கும், பம்ப் இருக்குது, குழாய் இருக்குன்னா, இல்லை அங்கே போயிட்டு நீங்கள் மூழ்கிக்கிட்டாலும் உத்தமம். ஈர துணியோடு செஞ்சீங்கன்னா இன்னமும் நிறைய பலன், கைமேல் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, கோவிலுக்கு போயிட்டு என்ன பண்ணணும்? நேராக அந்த அம்மா முன்னாடி போய் நின்று வேண்டுதலை வைங்க. என் புருஷன் இல்லை என் பொண்டாட்டி நான் சொல்கிறபடி நல்லபடியாக கேட்கணும், எந்த பிரச்சனையும் எங்களுக்குள்ளே வரக்கூடாது, நீங்கள் எப்படி ஒத்துமையாக இருக்கீங்களோ உங்களை யாரும் பிரிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் எப்படி ஒற்றுமையாக இருக்கீங்களோ அதே மாதிரி நாங்களும் ஒற்றுமையாக இருக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் பிரியக்கூடாது. எந்த பிரச்சனையும் எங்களுக்கு தடையாவோ எங்களுக்கு நடுவில் வரக்கூடாது. அப்படி மனம் உருகி வேண்டி அந்த அம்மாவோட மேலே தலை மேலே ரெண்டு நாகமும் இருக்கு இல்லையா, தலை மேலே நீங்கள் கொண்டு போன மஞ்சள் தூளை உங்கள் கையால் எடுத்து கொட்டிக்கிட்டே இந்த வேண்டுதலை மறுபடியும் வைங்க. உங்கள் கையால் கொட்டுங்க. கொட்டி இது நீங்கள் நான் இந்த மஞ்சத்தூளை உங்கள் மேலே கொட்டும் போது எவ்வளவு சந்தோஷப்படுறீங்களோ இந்த சந்தோஷத்தோட என் வாழ்க்கையும் சந்தோஷமாக மாற்றி கொடுங்க அப்படின்னு மனம் உருகி வேண்டுங்க. இதே மாதிரி ஒன்பது வாரம் செய்யுங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கிறத உங்களால் உணர முடியும். நீங்கள் அதை உணர்வீங்க, நீங்கள் அதை பார்ப்பீங்க. செஞ்சு பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சந்தோஷம். உங்களோட நண்பர்கள் யாருக்காவது இந்த மாதிரி இருக்குன்னா அவங்களுக்கு இந்த பதிவை பகிருங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கும். நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை தானங்க தேவை. அதுக்கு நம்ம நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம் இல்லையா மற்றவங்களுக்கு. இதை பதிவை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பகிருங்க, மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கட்டும். நன்றி.